வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படலை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்துக்கான வீடியோ மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. இன்றைக்கான டியர் ஒரு மணி கணிப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஒன்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது இல்லைன்னா அதோட பவர் நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏபி பேர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி உங்களுக்கு ஜீரோ ஏழு, ஜீரோ மூணு, நாற்பது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூறு, நாற்பத்தஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, நானூற்றி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஒம்பது, நூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தொம்போது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். கடந்த இரண்டு நாட்களாக சரியாக வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் நாளையிலேருந்து ப்ராப்பர் வீடியோஸ், லென்த் வீடியோ போடுறேன். எப்படி ட்ரிக்ஸு, எப்படி கெஸ்ஸிங் எடுக்கிறது, single digit, double digit, three digit எப்படி கெஸ்ஸிங் எடுக்கிறதுன்ற போகிறேன்.